மாசத்துக்கு டாஸ்மார்க் விற்பனையில அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும் அப்படின்னு இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி புதுசா ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. நான் கண்டென்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மாசம் அஞ்சு சதவீதம் அப்படின்னா இருபது மாசத்துல இதுவே ஒரு நூறு சதவீதம் வந்துடுது. இப்போ தமிழ்நாட்டில் குடிக்கக்கூடிய ஒரு நூறு சதவீதம் பேர் ஒரு நாலு கோடி பேர் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் இருபது மாசம் கழிச்சு எட்டு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் குடிக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன் திடீர்னு இந்த உத்தரவை போட்டுருக்காங்க அப்படின்னா ஜூலை மந்த்ல அந்த டாஸ்மார்க்கோட விற்பனை சதவீதம் அப்படிங்கிறது நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிடுச்சான். அதனால இப்போ புதுசா ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. உத்தரவு அப்படின்னு உடனே ஏதாவது ரிட்டன் ஃபார்மேட்ல அமைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா டாஸ்மார்க் சம்பந்தமான எந்த விஷயத்த பேசினாலும் கவர்மெண்ட் வந்து ஓரலா தான் சொல்லுவாங்க. ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. யாருக்கு வந்திருக்கு அப்படின்னா சூப்பர்வைசர் இருப்பாங்கல்ல, டாஸ்மார்க் சூப்பர்வைசர். அதாவது ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்து டாஸ்மார்க்குக்கோ இல்ல பதினஞ்சு டாஸ்மார்க்குக்கோ சூப்பர்வைசர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மாசத்துக்கு அஞ்சு சதவீதம் அந்த விற்பனையை வந்து நீங்க அதிகப்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா மாசம் மாசம் நாங்க கூட்டம் வைப்போம்ல, அந்த கூட்டத்துல வந்து ஏன் உங்களால அதிகப்படுத்த முடியல அப்படிங்கிற காரணத்தை சொல்லணும். அதே மாதிரி இந்த டாஸ்மாக்ல விற்பனையாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து விற்க வைக்க வேண்டியது உங்க கடமை. எப்படி என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, மாசத்துக்கு அஞ்சு சதவீதம் உயரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விற்பனையாளர்களால அதை செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு மாசம் தொடர்ந்து பாக்குறாங்க, அவங்களால அஞ்சு சதவீதத்தை அதிகரிக்க முடியல அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்களாம். இதுதான் இப்ப புதுசா வந்திருக்க உத்தரவு. ஆனா அந்த விற்பனையாளர்கள் எப்படி அதிகரிப்பாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே தமிழ்நாட்டுல குடிக்கக்கூடிய எல்லாரும் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. இதை தாண்டி எல்லாரையும் குடிக்க வைக்கணும் அப்படின்னா குடிக்கவே பிடிக்காதவங்க, குடிக்கிற பழக்கமே இல்லாதவங்களை கூப்பிட்டுட்டு வந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல வாரத்துல நாலு நாள் தான் நான் குடிப்பேன் அப்படின்னு பெருமையோட பேசிக்கிறவங்களை வந்து இல்லப்பா நீ அப்படிலாம் பண்ணாத, ஏழு நாளும் குடி, இல்ல நான் கடனாவது கொடுக்குறேன் வந்து குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு விற்பனையாளர்கள் வந்து அங்க போறவங்க வரவங்கள்ட்டெல்லாம் கெஞ்சி எப்படியாவது குடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே டாஸ்மாக்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் பிஇ பிஏ எம்ஏ அப்படின்னு படிச்சுட்டு வேற வழியே இல்லாம ஆயிரம் ஆதங்கத்தோட குடும்ப பிரச்சனையோட வந்து வேற வழியே இல்லாம ஊர்லாம் திட்டும், இவ்வளவு படிச்சுட்டு போய் டாஸ்மாக்ல வேலை பார்க்கறான் அப்படின்னு. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வேற வழி இல்லாம தான் அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப புதுசா ஒரு டியூட்டி ரெண்டு மாசம் உங்களால அந்த அஞ்சு சதவீதத்தை வந்து தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க. நீங்க இங்க கன்னியாகுமரியில இருக்கீங்கன்னா தூக்கி இங்க சென்னையில போட்டுருவாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்திருக்கு. இதுக்கு பேசாம டாஸ்மாக்ல வந்து கடன் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் வந்து வியாபாரம் அதிகமாகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காசு இல்லாத டைம்ல இந்த மாதிரி ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு நாலு பர்சன்ட் குறையிறத வந்து அரசாலேயோ ஆளுங்கட்சியாலேயோ தாங்கிக்க முடியல அப்படின்னா கடன் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லைன்னா சரக்கை வந்து டோர் டெலிவரி போட ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நைட்டு ஒரு ஒன்பதே முக்காலுக்கு வந்து போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க வந்து சரி போ வேணாம் இவ்வளவு தூரம் போயிட்டு வரணுமே அப்படின்னு குடிக்காம இருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஸோ குடிக்காம நாளையே அவங்க வீணாக்கி இருப்பாங்க. அதனால என்ன பண்றீங்கன்னா ஒரு டோர் டெலிவரியை ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க போட்டாங்கன்னா வந்து வீட்லயே வந்துடும், அடுத்த அஞ்சு நிமிஷத்துல கொண்டாந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு பிளானை கொண்டு வந்தா ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இந்த அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது இன்னும் இருபத்தி அஞ்சு சதவீதமா கூட வளரும். அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மது விலக்கு அப்படிங்கிற வார்த்தையை இனிமே யாரும் பேச வேணாம். அந்த வார்த்தையை சொல்லி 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 மக்களை ஏமாத்துனது போதும், ஆட்சியை பிடிச்சது போதும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து இனிப்பான வார்த்தையை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய பாமர மக்களை ஏமாத்தி, ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மறைமுகமா சூப்பர்வைசர் வந்து நீ விற்பனையை அதிகப்படுத்தி காட்டு அப்படின்னு மிரட்டுறது தான் இந்த உத்தரவு அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா வேற இடத்துக்கு மாத்திருவேன் அப்படிங்கிறது மிரட்டல் தானே. ஸோ அந்த விஷயத்தை ஏன் செய்றீங்க, ஏன் ஏமாத்துறீங்க? நேரடியா சொல்லிட்டு போயிடலாம்ல, நாங்க மதுவிலக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் யோசிக்கவே கிடையாது, சும்மா பேசுவோம் அப்படின்னு. ஸோ நீங்க பேசுறத ஏதோ ஒரு சின்ன கூட்டம் வேணா நம்பிட்டு இருக்கலாம். இப்போ எந்த பெரிய கூட்டம் யாரும் நம்புறது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு தித்திப்பான வார்த்தை, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. பேசாம இனிமே இந்த விஷயத்தை விட்டுட்டு டெட்ரா பேக் எப்போ கொண்டு வர போறீங்க? நைன்டி எம்எல். ஏன்னா இங்கே கோட்டரை குடிக்க முடியாம கோட்டரை குடிச்சிட்டு மயங்கி விழுந்துடுறாங்க, ஒயின் ஷாப்லேயே கிடக்காங்க. ஸோ அதனால டெட்ரா பேக் கொண்டு வந்தீங்கன்னா நைன்டி எம்எல் குடிச்சிட்டு ஈஸியாக வீட்டுக்கு வந்துருவாங்க. அந்த விஷயத்தை கொண்டு வாங்க. அதே மாதிரி லிக்யூர் வெண்டர் மிஷினை வந்து கொண்டு வர போறோம், மால்லலாம் கொண்டு வர போறோம் அப்படின்னு அமைச்சரே சொல்லியிருந்தாரு. பட் நீண்ட நாள் ஆச்சு, இன்னும் அதை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஸோ அதை மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணா இந்த அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது இன்னும் அதிகப்படுத்தலாம். நாலு கோடி பேர் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை எட்டு கோடி பேரா இருபதே மாசத்துல அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். இந்த ஜூலை மாசத்துல இந்த நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிடுச்சுங்க. அதனால தான் இப்ப இவ்வளவு ஆதங்கம் இந்த அரசுக்கு, எப்படியாவது இதை அதிகப்படுத்தி ஆகணும் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு பர்சன்ட் குறைஞ்சதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஆடி மாசம் அப்படின்னாவே பொதுவாக பெருசா எங்கேயும் ஃபங்க்ஷன்லாம் வைக்க மாட்டாங்க. ஆடி மாசமே அதுக்கு தான் பேர் போனது. இந்த ஃபங்க்ஷன் கூடுனா பெரிய அளவுல சரக்கு வருது, டஜன் டஜனா இறங்குறது, அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஆடி மாசத்துல ஃபங்க்ஷன் எதுவும் இல்லாததுனால இந்த நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இப்படி கவர்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும். எப்படி அப்படின்னா, இந்த மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆடின்னு வந்துட்டாவே ஆஃபர் அப்படின்னு எந்த கடைக்கு போனாலும் கேட்குறோம்ல, எந்த ஒரு மளிகை கடைக்கு போனா கூட ஆடி ஆஃபர் இல்லையான்னு கேட்குறோம்ல, அதே மாதிரி டாஸ்மாக்லயும் ஏதாவது ஒரு ஆடி ஆஃபர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த நாலு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இன்னும் ஒரு பக்கம் வெளியில இருக்கவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது இப்ப ரீசெண்டா ஒரு ஒன் இயர் டூ இயரா வந்து ரொம்ப அதிகமா கேள்விப்படுறோம். அதுவும் இப்போலாம் வந்து கஞ்சா அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்குது. முன்னாடி ஒரு காலத்துல இருந்ததுல பாக்கு போடுறது, ஹான்ஸ் யூஸ் பண்றது, கூல் லிப் யூஸ் பண்றது, இதை மாதிரி விஷயங்கள் இருந்ததுல அந்த அளவுக்கு சீப்பா ஒரு வில்லேஜ் வரைக்கும் இறங்கி வந்திருக்கு இந்த கஞ்சா அப்படிங்கிற விஷயம். ஸோ அதனால கூட இந்த டாஸ்மார்க் விற்பனை அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சு அதை அலைஞ்சி கஷ்டப்படுறத ஒரு கஞ்சா அதை மாதிரி விஷயங்களை வாங்கி வச்சுட்டா போதையும் நிறைய இருக்கும், ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. எப்படியோ டாஸ்மார்க் விற்பனை குறைஞ்சிருச்சு, அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.